அனைவருக்கும் வணக்கம். அதிமுக சட்ட விதிகளை மீறி Edappadi Palanisamy அக்கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிராக உச்ச நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் தொடரப்பட்ட வழக்குகள் அனைத்தும் நிலுவையில் உள்ளன. அதே போன்று இந்த விவகாரத்தில் தாக்கல் செய்யப்பட்ட சூட் மனுவும் விசாரணையில் இருக்கிறது. இந்த நிலையில் வழக்கறிஞர் Ramkumar Adithan என்பவர் தரப்பில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் ஒரு புதிய மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் அதிமுக கட்சி விதிகள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்வு ஆகியவற்றில் உண்மையை மறைத்து Edappadi Palanisamy ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளார். குறிப்பாக பொதுச் செயலாளர் தேர்வு விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை முன்னதாக விசாரித்த உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் சூட் மனு விசாரணையில் இருப்பதை அடிப்படையாக கொண்டுதான் ஈரோடு இடைத்தேர்தலின் போது Edappadi Palanisamy வேட்பாளர் படிவத்தில் கையெழுத்து போடக்கூடாது என்று தெரிவித்து கட்சியின் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேனை கையெழுத்து போட வேண்டும் என்று அனுமதி வழங்கியிருந்தது. தற்போது விரைவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான வேட்பாளர் பட்டியலில் Edappadi Palanisamy கையெழுத்து போட தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும். ஏனெனில் பொதுச் செயலாளர் வழக்கில் விசாரணை முடிந்து இறுதியாக பிறப்பிக்கப்படும் உத்தரவால் வேட்பாளரின் வெற்றி வாய்ப்பு பறிபோகும் அபாய நிலை உள்ளது. அதாவது நீதிமன்றங்களில் இருக்கும் வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது செல்லாது என்றோ, பொதுக்குழுவில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என்றோ, அல்லது Edappadi Palanisamy பொதுச் செயலாளராக தேர்வு செய்தது செல்லாது என்றோ உத்தரவு பிறப்பிக்கப்படும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியால் கையொப்பமிடப்பட்ட தேர்தல் படிவங்களும் செல்லாத ஒன்றாக ஆகிவிடும். இது நாடாளுமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெறும் உறுப்பினர்களுக்கு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தி அவர்கள் வெற்றியை ரத்து செய்யும் நிலைக்கு தள்ளிவிடும். இதற்கு எடுத்துக்காட்டாக முந்தைய விவகாரம் ஒன்று உள்ளது. அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த மறைந்த முதல்வர் Jayalalitha அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தபோது அவரது கைவிரல் ரேகைகள் தேர்தல் படிவங்களில் பெற்றது செல்லாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் கடந்த 2016ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பெற்ற வெற்றி ரத்து செய்யப்பட்டது. எனவே வரும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நலன் கருதி அவர்களுக்கு எந்தவித சட்ட சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேனுக்கு வேட்பாளர் படிவத்தில் கையெழுத்திடுவது உட்பட அனைத்து விவகாரத்திற்கும் அவருக்கு உச்ச நீதிமன்றம் உரிய அங்கீகாரம் அளித்தது போன்று தற்போதும் அதே நிலை நீடிக்கும் வகையில் ஒரு உத்தரவை இந்திய தேர்தல் ஆணையம் பிறப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து உச்ச நீதிமன்றத்தின் முந்தைய உத்தரவை தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கும் பட்சத்தில் வரும் மக்களவைத் தேர்தலின் போது வேட்பாளர் படிவத்தில் கையெழுத்திட எடப்பாடி பழனிசாமிக்கு தடை விதிக்கப்படும் என்றே தெரிகிறது.
எனக்கென்னவோ வரும் தேர்தலுக்கு முன்பாகவே தற்போது எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவினர் பயன்படுத்தி வரும் Irattai Ilai சின்னம் முடக்கப்படலாம் என்றே தெரிகிறது. அப்படி நடக்கும் பட்சத்தில் Edappadi Palanisamy தலைமையிலான அதிமுகவுக்கு இந்த தேர்தல் என்பது மிகப்பெரிய சரிவையே கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதன் பிறகு அதிமுக இருக்குமா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். நன்றி.